குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கவர்னர் ரவியின் பதவிக்காலம் கடந்தாண்டே முடிந்த நிலையில் பதவி நீட்டிப்பு செய்யப்படவில்லை. விதிகளின்படி புதிய கவர்னர் பதவியேற்கும் வரை இவரே தொடருகிறார். தமிழக அரசுடன் மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் கவர்னர் ரவி திடீரென டில்லி சென்றுள்ளார். அங்கு நடக்கும் ஐபி விழாவில் பங்கேற்கும் அவர் தொடர்ந்து 3 நாட்கள் டில்லியில் இருப்பார் என கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசவும் நேரம் கேட்டுள்ளதாக தெரிகிறது. தமிழக பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள துணைவேந்தர் பதவிகளை நிரப்ப மாநில அரசு நியமித்துள்ள தேடுதல் குழுவில் UGC நிர்வாகியும் இடம்பெற வேண்டும் என கவர்னர் ரவி அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் நான்காவது நபரை நியமிப்பது அரசின் முடிவுக்கு உட்பட்டது என்று உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் கூறினார். இந்த பிரச்சனையில் முடிவு எட்டாததால் இதுகுறித்து சட்ட நிபுணர்களிடம் கலந்தாலோசிக்கவே கவர்னர் ரவி டில்லியில் முகாமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முக்கிய பிரமுகர்களை சந்தித்து பேசிய பிறகு புதன்கிழமை சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.